கேரளாவில் இருக்கக்கூடிய நெய்யாற்றங்கரை பகுதியை சார்ந்தவர் தான் கோபன் சுவாமி அப்படிங்கிற ஒரு பூசாரி. அவர் அவரோட குடும்ப கோயிலில் தான் பூசாரியாக பணியாற்றிட்டு இருந்திருக்காரு. அவருக்கு திருமணமாகி 2 பசங்களும் இருக்கிறாங்க. அவருடைய ஜீவ சமாதியை பற்றி தான் கேரளாவில் வந்து கடந்த சில நாட்களாக வந்து மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதற்கு சில காரணங்கள் வந்து சொல்லப்படுது. என்னென்னா, அவர் கடந்த சில மாதங்களாகவே நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையில் இருந்ததாகவும் அவரால் எழும்பி நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி இருக்க திடீர்னு சொல்லி அவர் ஜீவ சமாதி ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லி அவரோட குடும்பத்தாரெல்லாம் போஸ்டர்லாம் ஒட்டியிருக்காங்க. அது எப்படி யாருக்கும் தெரியாமல் படுத்த படுக்கையாக இருந்த ஒருத்தர் எழும்பி போய் ஜீவசமாதி ஆக முடியும் அப்படி சொல்லி ஊர் மக்கள்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவர் ஜீவசமாதி ஆகவில்லைன்னும் அவரை கொலை செஞ்சு தான் ஜீவசமாதி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லியும் பல சந்தேகங்கள் எழும்பின நிலையில் அவரோட உடலை வந்து நேற்றைக்கு தான் மறுபடியும் தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு வந்து அனுப்பி வச்சாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து வெளிவருவதற்கு இன்னும் ஒரு 2-3 நாட்கள் ஆகும். அவருடைய நல்லடக்கம் இன்றைக்கு நடைபெற்றது. ஒரு மனிதரை வந்து ஜீவசமாதி நிலையில் எப்படி அடக்குறாங்கன்னு சொல்லி இன்றைக்கி தான் நான் நேரிட்டு பார்த்தேன். கோபன் சுவாமி.